வணக்கம். ஓம் ரகசியம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நமது பிரபஞ்சம் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்களால் ஆனது என்பதை நாம் அறிவோம். ஆனால் இந்த பஞ்சபூதங்களுக்கும் தனித்தனியே கோவில்கள் இருக்கின்றன என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், அவைதான் பஞ்சபூத ஸ்தலங்கள். இந்த தலங்களின் முக்கியத்துவம் என்ன? அதன் பின்னணியில் உள்ள அறிவியல் ரகசியம் என்ன? வாருங்கள், இந்த வீடியோவில் விரிவாக அறிவோம். பஞ்சபூத ஸ்தலங்கள் என்பவை நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய 5 மூலக்கூறுகளையும் சிவபெருமானின் அம்சமாக வழிபடும் தொன்மையான சிவாலயங்களாகும். இந்த 5 தலங்களும் தென்னிந்தியாவில் அமைந்துள்ளன, பெரும்பாலும் தமிழ்நாடு மற்றும் ஆந்திராவில். ஒவ்வொரு தலத்திலும் உள்ள சிவலிங்கமும் அந்தந்த பூதத்தின் பெயரை தாங்கி அந்த சக்தியை வெளிப்படுத்துவதாக நம்பப்படுகிறது. நிலம் பிருத்விலிங்கம். காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயில். காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள இக்கோயில் நிலத்தை குறிக்கிறது. இங்குள்ள மூலவர் ஏகாம்பரேஸ்வரர் மாமரத்தில் அமர்ந்திருக்கும் சிவனாக அருள்பாலிக்கிறார். காமாட்சி அம்மன் இந்த மாமரத்தடியில் மணலால் லிங்கம் பிடித்து வழிபட்டதாக ஐதீகம். நீர் அப்புலிங்கம். திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் திருக்கோயில். திருச்சிக்கு அருகில் திருவானைக்காவலில் அமைந்துள்ள இக்கோயில் நீரை குறிக்கிறது. இங்குள்ள சிவலிங்கத்தின் கீழ் எப்போதும் நீர் ஊற்று சுரந்து கொண்டே இருக்கும். இதுவே அப்புலிங்கம் என்று அழைக்கப்படுகிறது. அகிலாண்டேஸ்வரி அம்மன் இங்கு சிவனை வழிபட்டார். நெருப்பு தேயுலிங்கம். திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் திருக்கோயில். திருவண்ணாமலையில் அமைந்துள்ள இக்கோயில் நெருப்பை குறிக்கிறது. இங்குள்ள மலையே சிவபெருமானின் அக்னி வடிவமாக கருதப்படுகிறது. கார்த்திகை தீபத்தன்று மலையின் உச்சியில் ஏற்றப்படும் தீபம் சிவனே ஜோதி வடிவில் காட்சி தருவதாக நம்பப்படுகிறது. காற்று வாயுலிங்கம். திருக்காளத்தி காளஹஸ்தீஸ்வரர் திருக்கோயில். ஆந்திராவில் உள்ள ஸ்ரீகாளஹஸ்தியில் அமைந்துள்ள இக்கோயில் காற்றை குறிக்கிறது. இங்குள்ள கருவறையில் உள்ள தீபம் எப்போதும் அசைந்து கொண்டே இருக்கும். இது வாயுவின் இயக்கத்தை காட்டுவதாக நம்பப்படுகிறது. சிலந்தி, பாம்பு, யானை ஆகியவை இங்கு முக்தி அடைந்ததால் காளஹஸ்தி என்ற பெயர் பெற்றது. ஆகாயம் ஆகாய லிங்கம். சிதம்பரம் நடராஜர் திருக்கோயில். சிதம்பரத்தில் அமைந்துள்ள இக்கோயில் ஆகாயத்தை குறிக்கிறது. இங்கு சிவபெருமான் நடராஜர் வடிவில் அருள் பாலிக்கிறார். இங்குள்ள சிதம்பர ரகசியம் என்பது இறைவனை ஒரு குறிப்பிட்ட வடிவத்தில் அல்லாமல் ஆகாய வடிவில் வெறும் வெளியாய் உணரும் தத்துவத்தை உணர்த்துகிறது. அதிசயமான விஷயம் என்னவென்றால், இந்த 5 பஞ்சபூத ஸ்தலங்களும் புவியியல் ரீதியாக கிட்டத்தட்ட ஒரே நேர்கோட்டில், அதாவது ஒரே தீர்க்கரேகையில் அமைந்துள்ளன. இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு எந்தவித நவீன தொழில்நுட்பமும் இல்லாத காலத்தில் எப்படி சாத்தியமானது என்பது இன்றும் ஆராய்ச்சியாளர்களை வியப்பில் ஆழ்த்துகிறது. நம் முன்னோர்களின் அறிவியல் மற்றும் ஆன்மீக ஞானத்திற்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த பஞ்சபூத ஸ்தலங்களுக்குச் சென்று வழிபடுவது நமது உடல் மற்றும் மனதை பஞ்சபூத சக்திகளுடன் இணைத்து அமைதியையும் ஆன்மீக பலத்தையும் தரும் என்று நம்பப்படுகிறது. இந்த அரிய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறோம்.